அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் புரட்சிகரமான மே தின நல்வாழ்த்துக்கள். நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது மே தின விழா உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக, ஒரு அங்கமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைமை அலுவலகமான பாலன் இல்லத்தில் விடுதலை போராட்ட வீரரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவரும் தகைசால் தமிழருமான மரியாதைக்குரிய தலைவர் இரா Nallakannu அவர்கள் வானளாவ உயர்ந்து நிற்கிற மரத்தில் செங்கொடியை ஏற்றி வைத்து மேதின வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். உலகத்தில் பல்வேறு விழாக்கள் நடைபெறுகிறது. தனிப்பட்ட முறையில் விழாக்கள் நடைபெறுகிறது. அரசியல் கட்சிகளின் விழாக்கள் நடைபெறுகிறது. மத ரீதியான பல பண்டிகைகள் விழாக்களாக நடத்தப்படுகின்றன. ஆனால் இவை எல்லாவற்றையும் கடந்து எல்லோரும் இணைந்து, குறிப்பாக உழைக்கும் மக்கள் அனைவரும் இணைந்து உலகம் முழுவதும் ஜாதி மத அரசியல் அனைத்து வேறுபாடுகளையும் கனை கலைந்து கொண்டாடுகிற ஒரு மாபெரும் விழா என்று சொன்னால் அது ஒரே விழாவாகத்தான் இருக்க முடியும். அது மேதின விழா என்பது எல்லோருக்கும் தெரியும். உலகத்தில் உள்ள தொழிலாளர்களுக்கு வேலை நேரம் கணக்கு வழக்கற்ற நிலையில் இருந்த நிலையில் அதை முறைப்படுத்துவதற்காக நடைபெற்ற போராட்டம்தான் மேதின போராட்டம் என்பது. எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர உறக்கம், எட்டு மணி நேர உல்லாசம் என இருபத்தி நான்கு மணி நேரத்தை மூன்றாக பிரித்து அதற்கு வழிவகை செய்ய வேண்டும், அதற்கான சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நடைபெற்ற அந்த மகத்தான போராட்டம் வெற்றி பெற்று இன்றைக்கு உலகம் முழுவதும் அமல்படுத்தப்படுகிறது. அத்தகைய மகத்தான மேதின விழாவை கொண்டாடுகிற பொழுது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் பல்வேறு இன்னல்களை, சோதனைகளை சந்தித்து வருகிறார்கள். அதே போல இந்தியாவிலும் நம்முடைய நாட்டிலும் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுக்கு எதிராக இன்றைக்கு இருக்கக்கூடிய மோடியின் தலைமையிலான ஒன்றிய அரசு, பாஜக அரசு, பாசிச அரசு, எதேச்சகார சர்வாதிகார அரசு தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, தொழிலாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக அனைத்து பகுதி மக்களுக்கும் எதிரான ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மக்கள் விரோத கொள்கைகளை எதிர்த்து கண்மூடித்தனமான கொள்கைகளை எதிர்த்து மக்களுக்கான நல்வாழ்விற்காக வருகிற மே இருபதாம் தேதி நாடு தழுவிய ஒரு பொது வேலை நிறுத்த போராட்டத்தை தொழிற்சங்க அமைப்புகள், விவசாய சங்க அமைப்புகள், விவசாய தொழிலாளர் சங்க அமைப்புகள் அனைவரும் இணைந்து மே இருபதாம் தேதி ஒரு காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அத்தகைய போராட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. அந்த போராட்டத்தை இந்தியா முழுவதும் வெற்றிகரமாக நடைபெறுகிற பொழுது தமிழ்நாட்டிலும் அந்த போராட்டத்தை தொழிலாளர்களும் விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் பொதுமக்களும் வெற்றிகரமாக நடத்தி தர வேண்டும், வெற்றிகரமாக பங்கு கொள்ள வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் கேட்டு மீண்டும் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறோம். வணக்கம்.
சார், மே எட்டு மணி நேர வேலைக்காக தான் இந்த மே தினம் என்பதே உருவானது, ஓய்வு வேண்டும் என்பது இல்லாமல். ஆனால் இன்றைக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை என்பது மறைமுகமாக ந- நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் குறைந்தபட்ச ஊதியம்ங்கிறது இன்றும் கேள்விக்குறியாகவே இருக்கு.
மறைமுகமான முறையில் பல நிறுவனங்களில் பன்னிரண்டு மணி நேரம் அதற்கு மேலாக கூட வேலை வாங்கப்படுகிறார்கள். அரசு தலையிட்டு இதை முறைப்படுத்த வேண்டும். அதேபோல் குறைந்தபட்ச ஊதியம் என்பதை உறுதிப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நூற்றி ஒன் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது மே தினத்தை கொண்டாடுகிற பொழுது இந்தியா முழுவதும் தமிழகம் தமிழகம் முழுவதும் இந்த குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதிப்படுத்துவதற்கும் அதேபோல் பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு என்பதை உறுதிப்படுத்துவதற்கும் உரிய நடவடிக்கைகளை ஒன்றிய மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும்.
மத்திய அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பையும் அஹ், மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் நடத்துவதாக அறிவிச்சிருக்காங்க மத்திய அரசு.
நீண்ட காலமான கோரிக்கை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டாம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நடத்தாமலேயே முற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ஒன்றிய அரசு எதேச்சகரமாக தன்னிச்சையாக பத்து சத இடஒதுக்கீடை அளித்து ஒரு அநீதியை, சமூக நீதிக்கு எதிரான ஒரு அநீதியை இழைத்தது எல்லோரும் அறிவோம். ஆகவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து எல்லோரும் வலியுறுத்தியிருக்கிறோம். இப்பொழுது அமைச்சரவை அதை ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என ஒன்றிய அரசாங்கம் அமைச்சரவையில் ஒப்புக்கொண்டிருக்கிறது. காலம் தீர்மானிக்கப்பட வேண்டும். எந்த காலத்தில், குறுகிய காலத்திற்குள்ளாக அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். மேற்கொண்டு அதன் அடிப்படையில் சமூக நீதியை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வெல்வோம்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய தொகுதியாவது அவர் வெல்றாரான்னு பார்ப்போம், அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்ச பிறகு முதலமைச்சர் பதட்டத்திலே தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
சகோதரி தமிழிசை அவர்கள் இதுவரையில் எந்த தேர்தலிலும் வெற்றி பெற்றது கிடையாது.
அது பல தேர்தலில் போட்டி போட்டிருக்கிறாங்க, எந்த தேர்தலிலும் வெற்றி பெற்றது கிடையாது. ஆகவே அப்படிப்பட்டவர் முதலமைச்சர் அவர் தொகுதியிலே வெற்றி பெறுவாரா என்பதை பார்க்கணுங்கன்னு அப்படி சொல்கிறதுக்கான அந்த தார்மீக ரைட்டு அவங்களுக்கு முதல்ல கிடையாது. இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை.
தமிழகத்தில் இந்த சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை தொடர்ச்சியாக இருந்து கொண்டு நேற்று நடைபெற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் தோல்வியில் நிறைவு முடிஞ்சிருக்கு. எப்படி பார்க்க?
தொடர்ந்து அரசு நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
சார், தமிழக அரசு பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் பெரும்பாலும் அவுட் சோர்சிங்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
எதுங்க
தமிழக அரசு பணியிடங்களை அவுட் சோர்சிங்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
தமிழக அரசு
நிரந்தர பணி அவுட் சோர்சிங் கொடுக்குறாங்க, நிரந்தர பணியிடம்.
அவுட் சோர்சிங் பணியாளர்கள் தான்.
ஏற்கனவே சொன்ன ஒப்பந்த முறை கூடாது, நிரந்தர பணி அனைத்து தொழிலாளர்களுக்கும் வழங்க வேண்டும். அரசு அதற்கு ஒரு முன்மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா அரசு தான் இது, அது மேற்கொள்ளுகிற பொழுதுதான் மற்ற தனியார் நிறுவனங்கள் அதை அமல்படுத்த முடியும். அதற்கு ஒரு முன்மாதிரி நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். மேற்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சார், ஐந்தாவது முறையா அமைச்சரவை மாற்றிருக்கிறாங்க. பல தரப்புல கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவித்துட்டு வராங்க. ஐந்து முறை மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு உங்களுடைய கருத்து என்னவா சார் இருக்குதுல?
இதை கண்டனம் தெரிவிப்பதற்கு எந்த ரைட்டும் யாருக்கும் கிடையாது. ஒரு முதலமைச்சர் முதலமைச்சர் தான் அமைச்சர்களை நியமனம் செய்வது, மாற்றுவது, திருத்தி அமைப்பது, அது முதலமைச்சருக்குரிய உரிமை, ஒரு தார்மீக கடமையை பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. அந்த உரிமையை முதலமைச்சர் செய்வதை மற்றவர்கள் விமர்சிப்பதற்கு உரிமை கிடையாது.